வணக்கம் அண்ட் welcome back. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆமாங்க, பர்த்டே செலிப்ரேஷனுக்கான வீடியோ தான் இது. வருஷா வருஷம் இந்த மாதிரியான பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் இல்லை. இந்த முறை வந்து இன்பாவினுடைய ஐந்தாவது பிறந்தநாள். அதனால் இன்பாவினுடைய நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு சிம்பிளாக ஒரு ஈவினிங் கேக் கட்டிங் மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு வாரமாகவே இதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி வச்சிட்ருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து கடைசியாக போய் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
போலாமா? போலாமாப்பா, ரெடியா?
நம்மளுடைய பேசிக் நீட்ஸ் எல்லாமே இந்த ஆக்ஷன் அப்படிங்கிற இந்த கடையில் கிடைக்கும். போனோம்னா பர்த்டேக்கு உண்டான, பார்ட்டிக்கு உண்டான எல்லா பொருள்களையுமே இங்கேருந்து நம்ம வாங்கிட்டு வந்துக்கலாம். வந்துட்டு சிம்பிளாக டெக்கரேஷனும் ஹஸ்பண்ட் பண்ணிகிட்ருந்தார். நான் மற்ற வீட்டுக்குள்ளே இருக்கிற மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சிட்ருந்தேன். ஏன்னா வீட்டுக்கு நிறைய பேர் வரப்போகிறாங்க, வீடு கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் நான் பண்ணிகிட்ருந்தேன். அப்படியே கிளம்பியும் வந்தாச்சு. வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சூப்பராக அவர் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தார். பலூன்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணலை, ஏன்னா வர்றதெல்லாம் குழந்தைங்க வெடிச்சிட்டு அதை சில சில சமயம் வாயில் வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி சோக்கிங் ஹசார்ட்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டேன். வர்ற குழந்தைகளை என்கேஜ் பண்ணணும்ல, அதனால் இந்த மாதிரி பபுள்ஸ் வர்ற மாதிரி, அப்புறம் கரோக்கி மைக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன பிளேஸ் எல்லாம் வந்து வெண்பா வந்து ஹோஸ்ட் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இன்னும் யாரும் வரல, ஸோ நாங்கள் மட்டும் ரெடி ஆகிட்டோம். மழை வேறு இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க வார்னிங். நேற்றெல்லாம் ஆக்சுவலாக ஸ்டோம் வார்னிங் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். ம் ஸோ பேக்யார்டு வந்து இப்படி தான் செட் பண்ணிட்டோம். அங்கே தான் வந்து அங்கே தான் வந்து இன்பா வந்து கேக் கட் பண்ண போகிறான். ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், ஏன் மூஞ்சிக்கு இப்படி வெள்ளை அடிச்சுட்டு வந்திருக்கிற அப்படின்னாரு. பட் ஆனால் ஃபோர் டு சிக்ஸ் தான் அப்படியே செட்டில் ஆயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் இன்னும் வீட்டுக்கு வரல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் வந்துடும்.
நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ கொஞ்சம் வர்றவங்களுக்கு வந்து டீ மட்டும் போட்டு வைக்கணும். டீ அண்ட் அப்புறம் இந்த பாப்கார்ன் வாங்கி வச்சுருக்குது. ஸோ இதை மட்டும் செய்யணும். அப்புறம் மற்றதெல்லாம் என்ன போட்டோம் ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணுறப்ப நான் காமிக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு birthday party தான். இன்பா அங்கே உட்காருடா. நீ ஹோல்ட் பண்ணு.
உட்காரு.
ஓகே, சேர்ல போட்டு உட்காந்துக்கல. இந்த சேர்ல உட்காந்துக்கோ.
ம்.
அங்கே கேண்டில்ஸ் இல்லையா பசங்களுக்கு? பசங்களுக்கு ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹோல்ட் ஹோல்ட் ஹோல்ட். இந்தா இன்பா. ம் okay start. Happy happy birthday to you.
Birthday இன்பாவுக்கு தான். ஆனால் வந்திருந்தது எல்லாமே குட்டி பசங்க. அவங்க பார்த்துட்டு பொக்குன்னு நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு கேக் வாங்கியிருந்தேன். ஸோ குழந்தைகளை எல்லாம் கட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்பா பாடி முடித்ததுக்கப்புறமா தான் நான் வந்து ப்ளோ பண்ணுவேன், கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அவனும் வந்து கட் பண்ணியாச்சு.
அக்கா அக்கா அப்பா அம்மா ஹெல்ப் பண்ணுறேன். பாரதி கை.
அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ண ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. டாமினோஸில் பீஸாஸ் போட்டிருந்தோம். அப்புறம் சிக்கன் விங்ஸ் வந்து ஒரு பக்கெட் போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா கேக்கு, டீ, பஃப்ஸ். ஆக்சுவலி இந்த பஃப்ஸ் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இங்கே வந்து ஒருத்தங்க பாய் வீட்டு சமையல்னு ஒரு கிச்சன் வச்சுருக்காங்க வீட்டில். ஸோ அவங்கக்கிட்டேருந்து பஃப்ஸ் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பஃப்ஸ் வந்து எல்லாருமே ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா குழந்தைங்க கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில் ஐஸ்கிரீம்ஸும் நாங்கள் வந்து சர்வ் பண்ணியிருந்தோம்.
சப்பாத்தி உள்ள எது கெடாதோ அதை ரோல் பண்ணி வைக்கிறது ஈஸிங்க.
சரிதான், இந்த பசங்கெல்லாம் சாப்பிடணும். அது என்னோட சின்னது இருக்கே, சாப்பிட்றதுலலாம் ரொம்ப இது.
ஆ, அது வீடியோ
அடிக்கணும்.
சூப்பரா
ஹார்டா அடிக்கணும். Okay, everybody try.
அடிச்சா உள்ள இந்த கேண்டில்ஸ் இது டச்சு பர்த்டே செலிப்ரேஷன்.
ம், நல்லா இருக்கா? ஏ
டேய், பொம்மையா உடைக்கிறீங்கடா.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
கேண்டில்ஸ் எடுத்துக்கோ.
டே
எங்கடா எங்களுக்கெல்லாம் போட்டிருக்காங்க?
ஐயோ,
நம்மளும் ஒண்ணு எடுப்போம்.
அவ எனக்கு எடுத்துட்டேன், வந்துருங்க.
நிறைய நிறைய சந்தோஷங்களோடையும் நிறைய சிரிப்புகளோடையும் அந்த நாள் வந்து எங்களுக்கு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. குழந்தைங்க தான் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணுனாங்க. இந்த பெரிய குழந்தைகள்லாம் வந்து சின்ன குழந்தைகளை பார்த்துக்கிட்டாங்க. அதே சமயம் பெரிய குழந்தைகளும் வந்து தனியாக விளையாண்டுக்கிட்டு அந்த மாதிரி அது ஒரு சூப்பரான ஒரு கெட் டுகெதராக இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து டேட்ஸை இன்வைட் பண்ணலை, ஒன்லி கிட்ஸ் அண்ட் லேடிஸ் அப் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு.
நீ தான் அடிச்ச அவுட். ஐயோ, இன்பா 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 ப்ளீஸ் இன்பா குடுக்குறான் பாரு அழகா. மூவ் பண்ணிட்டு தானே இருக்கணும். இவங்க எல்லாரும் மூவ் பண்ண மூவ் பண்ணுடா. இந்த சைடுல வராங்க. மூவ் பண்ணு, மூவ் பண்ணிட்டே இருக்கணும். ஸ்டார்ட் ஸ்டார்ட். இந்த ரவுண்ட்.
netherlands, ஜெர்மனி இங்கே ரெண்டு பக்கம் இருக்கிறேன் கேட்டு இந்த மாதிரியான பார்ட்டிகளெல்லாம் நம்ம வீட்டில் கண்டக்ட் பண்ணுறப்ப பக்கத்து வீட்டுக்காரங்கக்கிட்ட வந்து நம்ம போய் ஒரு பர்மிஷன் மாதிரி நம்ம கேட்கணும். அட்லீஸ்ட் நம்ம வந்து நம்ம சொல்லணும், இந்த மாதிரி ஒரு பார்ட்டி நடக்குது, ஸோ கொஞ்சம் நாய்ஸியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படியாக எங்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் வந்து இனிதே முடிவடைஞ்சிருச்சு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நோ பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்த பத்தாவது இன்பாவினுடைய பத்தாவது வயசுலேயும், ஆமாம், இனி வெண்பாவினுடைய இனி அடுத்து வெண்பாவுக்கும் வந்து டென் இயர் பர்த்டே வருது. ஸோ அது எப்படி செலிப்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு முடித்து வீட்டையும் வந்து ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து சண்டே அப்படிங்கிறதுனால ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. உங்களை மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை this is Subha from Subha's home diary. Tata, bye bye.